இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
பெரியவர்களே, நமது NELLAI மண்ணை சார்ந்த எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர், எங்களது அன்பு அண்ணன், தாயார் சன்னதி, மூங்கில் மூச்சு போன்ற பிரபலமான புத்தகங்களை எழுதி.
Tamil மொழியின் தோற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் பெயர் பெற்று விளங்கிய எண்ணற்ற முன்னோர்கள் வாழ்ந்த மண்ணில் தமிழுக்கு எடுக்கப்படும் விழா இது. Tamil மொழியின் குழந்தைகள் அத்துணை பேரும் இந்த Tamil மண்ணின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இன்று இங்கே NELLAI சீமைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். எங்கள் தகப்பனார் தமிழ்கடல் NELLAI KANNAN அவர்கள் பால் அன்பும் பிரியமும் மதிப்பும் பாசமும் கொண்ட மனிதர்களை இங்கு பார்க்கும்போது கண்ணீர் ததும்பி நிற்கிறது. ஒரு மனிதன் அவன் வாழ்நாளில் எத்துணை செல்வம் சேர்த்தான் என்பது முக்கியமே அல்ல.
இந்த மண்ணிலிருந்து அவன் விடைபெற்று செல்லும் போது எத்துணை மனிதர்களை அவன் சம்பாதித்து வைத்திருக்கிறான் என்பதை பொறுத்துதான் ஒரு மனிதன் வாழ்ந்ததற்கான முழுமையான அர்த்தம் தெரிய வருகிறது. இன்றைக்கு எங்கள் தகப்பனார் என்பால் அன்பு கொண்ட, பிரியம் கொண்ட, மதிப்பு கொண்ட எத்தனையோ மனிதர்களின் முகங்களை பார்ப்பதற்கு அத்துணை மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் உள்ளது. இங்கே வரவேற்புரையில் அத்துணை பேரின் பெயரையும் தனித்தனியாக சொல்லி வரவேற்க வேண்டிய அவசியமே இல்லாமல் ஒரே ஒருவரை மட்டும் வணங்கி வரவேற்று நான் அமர இருக்கிறேன். மரியாதைக்குரிய Kundrakudi சன்னிதானம் அவர்களை எங்கள் குடும்பத்தின் சார்பாக வணங்கி வரவேற்று அமர்கிறேன்.
இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கிற தமிழறிஞர் முத்துக்குமாரசாமி ஐயா அவர்கள் தலைமை உரையாற்றுவார்கள்.
இன்றைய நூற்றாண்டின் திருநாவுக்கரசு பெருமானாக உலக பூமி பந்தில் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் தனது இரு தோள்களிலும் தமிழையும் சைவத்தையும் சுமந்து பரப்பி வருகின்ற எங்கள் குருமகா சன்னிதானம் அவர்களது திருவடி போற்றி போற்றி வணங்கி மகிழ்ந்து பாராட்டு தெரிவிக்கிறேன். திருநெல்வேலி என்று சொன்னால் தாமிரபரணி நினைவுக்கு வரும், திருக்குற்றாலம் நினைவுக்கு வரும், குற்றால குறவஞ்சி அழகு பாடும் NELLAIAPPAR வருவார், GANDHIMATHI அம்மாள் வருவார், அப்பாலும் பாரதியும் வஉசியும் வந்து நிற்பார்கள். இவர்களுக்கு எல்லாம் மேலும் உச்சமாக இன்றைக்கு பூமி பந்தில் தமிழர்கள் வாழுகின்ற இலக்கிய மேடைகளில் கம்பனையும் சரி, சேக்கிழார் பெருமான் போற்றிய பெரிய புராணத்தையும் சரி, திருமுறைகளையும் சரி, பாரதியையும் சரி, பாரதிதாசனையும் சற்றி எல்லாவற்றையும் புகழ்பாடி வருகின்ற பெருமகனார் எங்கள் அண்ணாச்சி NELLAI KANNAN ஐயா அவர்கள். அவர்கள் கால்படாத பூமி இல்லை. அந்த அளவிற்கு இலக்கிய மேடைகளில் தனது சொல்லாற்றலால் பெருமை பெற்றுகின்ற தமிழினம் என்று அவரை போற்றி மகிழ்ந்து வாழ்த்து மகிழ்கிறது. அந்த வகையிலே சென்ற வாரம் எனக்கு கைபேசியிலே ஒரு தகவலை அனுப்பி வைத்தார்கள். இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை NELLAI யில் திக்கனைத்தும் சடை வீசி என்ற குறுந்தகடு வெளியீட்டு விழா நிகழ இருக்கிறது, உடனே புறப்பட்டு வா என்று அன்பு கட்டளை பிறப்பித்தார்கள். அந்த அன்பு கட்டளையை சிறமேற்கொண்டு இங்கு நான் வந்திருக்கிறேன், வந்து மகிழ்ந்திருக்கிறேன். அதை விட சிறப்பு இந்த குறுந்தகட்டினை வெளியிடுகின்ற பெருமை எங்கள் குருமகா சன்னிதானம் அவர்கள் திருக்கடலால் வெளியிட இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு பூரித்து மகிழ்ந்து வந்திருக்கிறேன். இந்த குறுந்தகடு தமிழ் மனம் பரப்பும் பரப்பும் என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காட்டன் காட்டன் மில் அதிபர் திரு பூபதி அவர்களை பேச அழைக்கிறேன்.
குருமகா சன்னிதானம் அவர்களை வணங்கி, தமிழ்கடல் NELLAI KANNAN அவர்களையும் வணங்கி, திக்கனைத்தும் புகழ் பரப்பி தமிழை பரப்பிக் கொண்டிருக்கின்ற ஐயா நெல்லைக்கண்ணனுடைய இந்த தக் திக்கனைத்தும் சடைவீசி என்ற குறுந்தகடு வெளியீட்டு விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். இரு பெரும் பேச்சாளர்கள் வீற்றிருக்கின்ற இந்த மேடையிலே யார் வந்து பேசினாலும் அது எடுபடாது என்று அனைவருக்கும் தெரியும். அம்மாதிரி ஐயாவை வணங்கி வாழ்க வாழ்க பல்லாண்டு என்று வணங்கி மகிழ்கின்றேன்.
சங்கத்தினுடைய செயலாளர் அண்ணன் செல்லையா அவர்கள்.
விழாவின் தலைவர் தமிழறிஞர் முத்துக்குமாரசாமி அவர்களே, குருமகா சன்னிதானம் அவர்களே, எங்கள் அருமை அண்ணாச்சி அவர்களே, மேலும் இங்கே வருகை புரிந்திருக்க அத்தனை பேருக்கும் முதற்கண்ணின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பெரிய விழாவில் எனக்கு ஒரு முன்னிலை வகிக்கின்ற ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்காக இந்த நேரத்தில் நான் அருமை அண்ணாச்சி அவர்களுக்கு என் மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திக்கனைத்தும் சடை வீசி இந்த நூல் மற்றும் இந்த சிடி வெளியீட்டில் எனக்கு ஒரு பங்கு இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு NELLAI சந்திப்பில் உள்ள திருமுருக கிருபானந்தா வாரியார் கலையரங்கில் வைத்து குருமகா சன்னிதானம் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட அதன் முதல் பிரதிநிதியை பெற்றுக்கொண்டவன் அடியேன்தான். இன்று அதே நேரத்தில் இந்த சிடி வெளியிடக்கூடிய இந்த விழாவில் முன்னிலை வகிக்கின்ற அந்த பொறுப்பை எனக்கு தந்தமைக்காக உண்மையிலேயே நான் அவர்களுக்கு மிகவும் நன்றி பாராட்டுகின்றேன். இந்த சக்கனை திக்கனைத்தும் சடை வீசி இந்த நூலை நான் பெற்றுக்கொண்ட போது வீட்டில் சென்று வாசித்தேன். இன்று சுகி சிவம் அவர்கள் இங்கே உரையாற்றிய அந்த விமர்சனத்தை கேட்கும் போதுதான் அதன் அருமை தெரிகிறது. எனக்கு அந்த அளவிற்கு அந்த தமிழில் உள்ள இது தெரியவில்லை. அண்ணாச்சி அவர்களுடைய தமிழ் ஆழம் தெரிகிறது, அதை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இல்லை. ஒரு இரண்டு முறை வாசித்திருப்பேன். இந்த பதினோரு வருடத்தில் அந்த புத்தகம் இருக்கிறது. வாங்கிய பொழுது ஒரு தடவை வாசித்திருக்கிறேன், இடையில் ஒரு தடவை வாசித்திருக்கிறேன். ஆனால் ஒரு இருபது தினங்களுக்கு முன்னால் அவர்கள் இந்த ஆடியோ காசட்டை, ஆடியோ சிடியை என்னிடம் தந்தார்கள். அன்று நான் அதனை எனது காரில் போட்டேன். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அதை எடுக்கல. எங்க வெளியே போனாலும் அந்த பாட்டு தான், எந்த இடத்துல நிற்கோ அதுல இருந்து கண்டினியூ ஆகி போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு அருமையான பாடல். ஔவையின் வாக்குக்கேற்ப கற்றலின் கேட்டல் நன்று என்பதை நான் நன்கு உணர்ந்தேன். அதனை அந்த தெய்வீக குரலில் பாடிய ஓல்வாமூர்த்தி சர்க்குணநாதன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணாச்சியின் தமிழ் கடலின் ஆழத்தை அறிய முடியாது என்பதையும் அந்த பாடல்கள் மூலமாக உணர்ந்து வருகின்றேன். இதை தினம் தினம் கேட்க கேட்க இப்போது மனதில் மிகவும் பதிந்து இதுவேதான் நமக்கு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அது மிக அருமையாக இருக்கிறது. அண்ணாச்சியை போல ஒரு தமிழறிஞர்கள் நம் ஊரில் இருப்பது, அவர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்ததெல்லாம் அந்த NELLAIAPPAR செய்த நமக்கு கொடுத்த வரம் என்று கூறி இந்த விழா முழுமையாக வெற்றியடைய எல்லாம் வல்ல NELLAIAPPAR GANDHIMATHI யை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து வாழப்பாடி சந்திரசேகரன் ஐயா அவர்கள் நினைவுரையாற்றுகிறார்.
தலைவர் அவர்களே, குருமகா சன்னிதானம் அவர்களே, எங்கள் தந்தையாக விளங்குகின்ற NELLAI KANNAN ஐயா அவர்களே, மேடையிலும் அரங்கிலும் இருக்கின்ற தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். அன்புள்ளங்களே, NELLAI போல் எங்கள் சேலம் மண் தமிழுக்கு பெரிய தொண்டாற்றிய மண் கிடையாது. சொல்லப்போனால் ஒரு வியாபார கேந்திரம் என்று சொன்னால் அது மிக இல்லை. இன்றைக்கு ஐயா மேடைக்கு நான் வந்து அவர் பாதம் பணிந்த போது பக்கத்தில் இருந்த குருமகா சன்னிதானம் அவர்களிடத்தில் என்னை அறிமுகப்படுத்தினார்கள், ஒழுக்கமான அரசு ஒப்பந்ததாரர் என்று. இது என் வாழ்வில் கிடைத்த பேர். எங்கள் பகுதியில் என்னை பற்றி எப்படி சொன்னாலும் கூட ஒரு ஒழுக்கமான அரசு ஒப்பந்ததாரராக நான் விளங்குவதற்கு காரணம் ஐயா அவருடைய சொற்பொழிவும் ஐயா அவர்களுடைய என்னுடைய பழக்க வழக்கங்களும் தான் எங்களை அந்த அளவிற்கு கொண்டு போனது என்று சொன்னால் அது மிக இல்லை. வியாபார கேந்திரமான எங்கள் மண்ணிலே எனக்கும் என்னோடு வந்திருக்கிற டாக்டர் மோதிலால் பிரபாகரன் போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை இருக்கிறது என்று சொன்னால் அது ஐயாவுடைய செல்ல பிள்ளைகள் நாங்கள் என்பதால் தான் எங்கள் பகுதியிலே எங்களுக்கு மரியாதையே தவிர மற்ற எங்கள் தொழில் பொறுத்தோ எங்களுடைய வசதி பொறுத்தோ யாருக்கும் அந்த மரியாதை இல்லை. ஐயாவின் பாதம் படிந்த பிள்ளைகள், அவர் அவருடைய பாதம் தொட்டு வணங்கி அவருடைய அன்பை முழுமையாக பெற்ற பிள்ளைகள் என்ற காரணத்தால் சேலம் மாவட்டம் எங்களை மதித்துக் கொண்டிருக்கிறது. ஐயாவை பற்றி புகழ்வதற்கோ மற்றவற்றை சொல்வதற்கோ எனக்கு தகுதி இல்லை என்ற காரணத்தால் எனக்கும் இந்த வாய்ப்பை வழங்கிய ஐயாவிற்கும் அவரது குடும்பத்தாருக்கும் இந்த தமிழ் பேரவைக்கும் எனது மனமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திக்கனைத்தும் சடை வீசி குறுந்தகடு வெளியீட்டு விழாவிற்கு முன்னதாக கோமதி சங்கர சிவாச்சாரியார் அவர்கள் இரண்டு பாடல்களை இப்பொழுது நம் முன்னே பாடுகிறார்கள்.
தலையினர் வேணல் வெள்ளேற்றினர் விரிசடையர் பொடியணிமார்பினர் புலியதழாடையர் பொங்கரவர் வடிவுடை மங்கையொரு வங்கினர் மாதரை மையில் செய்வார் செடிபடுபொழிலணி திருநெல்வேலி உரை செல்வர் தாமே. வாராதிருந்தால் இனி நான் உன் வடிவேல் விழிக்கு மையெழுதேன், மதிவாழ்நுதற்கு திலகமிடேன், மணியால் இணைத்த பணிபுனையேன், பேசேன், சிறிதும் முகம் பாரேன், பிறங்கு முளைப்பால் இனிதூட்டேன், பிரியமுடன் முத்தலையில் வைத்து தேரார் வீதிவளம் காட்டேன், செய்ய கனிவாய் முத்தமிடேன், திகழும் மணி தொட்டில் ஏற்றி திருக்கண் வளரச் சீராட்டேன், தாரார் இமவான் தடம் மார்பில் தவழும் வருக வருக.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.